வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கடவுள் தந்த வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? ஒரு முழம் மல்லி கொடுப்பா, அப்படியே ரோஜாவும் 20 ரூபாய்க்கு கொடு என்று வாசலில் பூக்காரனிடம் பூக்களை வாங்கி கொண்டு உள்ளே திரும்பினாள் சித்ரா. அண்ணி என்ற குரலை கேட்டு திரும்பியவள், வா காயத்ரி, என்ன இவ்வளவு நேரம் என்று சாதாரணமாக கேட்டுக்கொண்டே காயத்ரி கையில் இருந்த பெட்டியை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள். காயத்ரி அவளை ஆச்சரியமாகவும் வேதனையுடனும் பார்த்து கொண்டு அவள் பின்னால் சென்று கொண்டிருந்தாள். உள்ளே சென்ற காயத்ரி அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள். சித்ரா பூஜை அறையில் சென்று அங்கிருந்த அம்பாள் படத்திற்கு பூக்களை வைத்துவிட்டு விளக்கேற்றி பூஜைகளை முடித்து கொண்டு கிச்சனில் சூடாக காப்பி போட்டு எடுத்து வந்து காயத்ரியிடம் நீட்டினாள். என்ன ஆச்சு அன்னைக்கு? நாம வந்திருக்கோம், என்ன ஏதுன்னு எதுவும் கேட்கல செய்யல, அவங்க பாட்டுக்கு ரோபோ மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க என்று மனதில் நினைத்து கொண்டு அவள் கொடுத்த காப்பியை வாங்கி குடித்தாள். அண்ணி நான் வந்து என்று அவள் ஏதோ சொல்வதற்குள், இரு காயத்ரி, டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். உங்க அண்ணா பெங்களூர் வரைக்கும் போயிருக்காரு. மாமாவும் அவங்க ஃப்ரெண்டு கோபால் அங்கிள் கூட ராமேஸ்வரம் போயிருக்காரு. வர ஒரு வாரம் ஆகும். பசங்களை நான் தான் ஸ்கூல்ல விட்டுட்டு வரணும், அதனால அவங்கள ரெடி பண்ணிட்டு வரேன். நீ அதுக்குள்ள குளிச்சுட்டு வா. ஆ, பூஜை ரூம்ல ரோஜா பூ வச்சிருக்கேன் பாரு, உனக்கு பிடிக்குமேன்னு தான் வாங்கி வச்சேன். குளிச்சுட்டு தலை வாரிட்டு அந்த பூவை வச்சுக்க என்று உள்ளே சென்றாள். காயத்ரிக்கு தனது அண்ணியின் நடவடிக்கைகள் சற்று வித்தியாசத்தை அளித்தது. அவள் அமைதியாக உள்ளே சென்றாள். காயத்ரியின் தந்தை சவுந்தருக்கு 2 பிள்ளைகள். மூத்தவன் கார்த்திக், இளையவள்தான் காயத்ரி. சில வருடங்களுக்கு முன்பு சவுந்தரின் மனைவி கேன்சரால் இறந்துவிட அவர்கள் நிலை தடுமாறினார்கள். ஏனென்றால் வீட்டில் அனைத்து பொறுப்புகளுமே அவரது மனைவியை கவனித்து வீட்டை அழகாக நிர்வகித்து வந்ததால் அவர் எந்த கவலையும் இன்றி தனது பணி, வீடு என நிம்மதியாக வாழ்ந்தார். கார்த்திக் MSc முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல பணியில் சேர்ந்தான். காயத்ரி பிடெக் 2ஆம் ஆண்டு படித்து வந்தாள். தனது தாயின் திடீர் மரணம் அவளை வெகுவாக புரட்டி போட்டது. அவள் யாரிடமும் பேசாமல் மௌனமாக ஆகிவிட்டாள். சவுந்தரும் ஏதோ பேருக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இந்த வீட்டின் சூழ்நிலையை மாற்ற வீட்டில் ஒரு பெண் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று கார்த்திக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் உறவினர்கள் சவுந்தரை வற்புறுத்தினர். அப்பொழுதுதான் தூரத்து உறவான சித்ராவை பெண் பார்த்து கார்த்திக்கு மணமுடித்தனர். சித்ராவும் நன்கு படித்த பெண். வீட்டிற்கு அவளே மூத்த பெண். அவளுக்கு ஒரே தம்பி கணேஷ். அந்த ஆண்டே BE முடித்து பணியில் சேர்ந்திருந்தான். தந்தை இல்லாத அவர்கள் தனது தாயின் அரவணைப்பில் வளர்ந்தவர்கள்.
தான் பணியில் சேர்ந்ததும் தனக்காகவும் தனது குடும்பத்திற்காகவும் உழைத்துக் கொண்டிருந்த தனது அக்காவிற்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தான் கணேஷ். திருமணமும் நன்கு நடந்தேறியது. சித்ரா அந்த வீட்டிற்கு வந்ததும் அந்த வீடு கொஞ்சம் கொஞ்சமாக தனது பழைய கலையை அடைந்தது. வீடு மீண்டும் கலகலவென மாறியது. சௌந்தரும் தனது மருமகளின் கனிவான கவனிப்பாலும் பொறுப்பான நடவடிக்கையாலும் நன்கு தேறினார். காயத்ரியும் தனது அண்ணியிடம் மிகவும் பாசமாக இருந்தாள். சித்ராவும் அவளை தனது உடன் பிறந்த தங்கையைப் போல் அன்பாக கவனித்துக் கொண்டாள். மாலை அவள் காலேஜில் இருந்து வந்ததும் மாடியில் உள்ள தோட்டத்திற்கு சென்று விடுவர் இருவரும். அங்கு தனது அண்ணியின் மடியில் படுத்துக்கொண்டு அன்று காலேஜில் நடந்த சம்பவங்களை கதையாக சொல்லுவாள். சித்ராவும் அதை கேட்டு சிரித்து கொண்டிருப்பாள். வெள்ளிக்கிழமை ஆனால் காயத்ரி அழைத்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று விடுவாள் சித்ரா. ஒரு தாயை போல் தன்னை கவனித்துக் கொள்ளும் அண்ணி தனக்கு கிடைத்ததற்கு காயத்ரி மிகவும் சந்தோஷப்பட்டாள். இதையெல்லாம் பார்த்த கார்த்திக்கும் மிகவும் நிம்மதியாக இருந்தான். சித்ரா மீது அளவு கடந்த பாசத்தோடு இருந்தான். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்வில் எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி நடந்தேறியது. காயத்ரி பிடெக் ஃபைனல் இயர் முடித்ததால் அவளுக்கு நல்ல வரனாக பார்த்து திருமணம் முடித்து விட்டால் தனக்கு ஒரு கடமை முடியும் என்று சௌந்தர் சித்ராவிடம் கூற, அவளும் காயத்ரியிடம் தான் கேட்டு சொல்வதாக கூறி காயத்ரியிடம் விஷயத்தை கூறினாள். அப்பொழுதுதான் காயத்ரி தனது மனதில் இருந்த ரகசியை தனது அண்ணியிடம் கூறினாள். அண்ணி, நான் காலேஜ்ல படிக்கும்போது என்னுடைய சீனியர் சுரேஷை காதலிச்சேன். அவனும் என் மேல உயிரே வச்சிட்டு இருக்கான். நாங்க 3 வருஷமா காதலிக்கிறோம். அவனும் இப்ப பாம்பேல நல்ல கம்பெனில வேலைக்கு போயிட்டு இருக்கான். என் படிப்பு முடிஞ்சதும் பெரியவங்களோட வந்து நம்ம வீட்டுல பேசுறேன்னு சொல்லியிருக்கான். அவங்க வீட்டுல எல்லாருக்கும் சம்மதம். நான் தான் உங்களை கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் என்று தயங்கினாள். அடியே, டெய்லி நல்லா என்கிட்ட கதை சொல்லிட்டு இருந்தியே, இந்த கதையை என்கிட்ட மறைச்சிட்ட பாத்தியா என்று அவள் கன்னத்தில் லேசாக தட்டினாள் சித்ரா. அண்ணி, சாரி அண்ணி, நீங்க தான் அப்பா அண்ணா கிட்ட எல்லாம் சொல்லி எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் என்று சித்ராவின் கைகளை பிடித்து கொண்டாள் காயத்ரி. சரி சரி விடு, பாத்துக்கலாம் என்று அவளுக்கு தைரியம் சொன்னாள் சித்ரா. விஷயத்தை பக்குவமாக தனது கணவரிடமும் மாமனாரிடமும் எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கினாள். பெண் பார்க்கும் படலம் நடந்தேறியது. அனைவருக்கும் பிடித்துவிட திருமணத்துக்கு நாள் குறித்தனர். காயத்ரியின் மனது ரெக்கை கட்டி பறந்து கொண்டிருந்தது. அவள் கனவுகள் பல கண்டு வந்தாள். தினமும் இரவு முழுவதும் சுரேஷுடன் போனில் அரட்டை கச்சேரிதான். தங்களது எதிர்காலத்தை பற்றி இருவரும் பேசி வந்தனர். திருமணத்துக்கு ஒரு மாதம் முன்பு காயத்ரிக்கு அழகிய நெக்லஸ் ஒன்றை வாங்கி கொண்டு சென்னைக்கு புறப்பட்டான் சுரேஷ். ஏய் செல்லம், நாளைக்கு இந்நேரத்துக்கெல்லாம் நான் உன் கூட இருக்க போறேன். நாம ரெண்டு பேருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போலாம். உனக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் வாங்கியிருக்கேன் என்றான் சுரேஷ் போனில்.
என்னங்க கிஃப்ட் என்றாள் காயத்ரி ஆவலாக. அதெல்லாம் வந்து சொல்றேன். அது கொடுக்கும் போது நீ எப்படி சந்தோஷப்படுறன்னு நான் நேர்ல பார்க்கணும். அப்ப சீக்கிரமா வாங்க. வரேன் வரேன், உன்னை சீக்கிரமா பார்க்கணும் தான் நான் பிளைட்ல வரேன். அப்படியா? எப்ப கிளம்புறீங்க? இதோ ஏர்போர்ட்டுக்கு தான் கார்ல வந்துட்டு இருக்கேன். ஏய், இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ற காயத்ரி சந்தோஷத்தில் குதித்து கொண்டிருக்கும் போது எதிர்முனையில் பயங்கர சத்தம். சுரேஷ் சுரேஷ் என்ற காயத்ரி அலற, காயத்ரி காயத்ரி என்ற முனகல் சத்தம் மட்டும் சற்று நேரம் கேட்டு நின்றது. சுரேஷ் வந்த காரின் மீது ஒரு லாரி மோதிய சுரேஷ் அந்த இடத்திலேயே மரணம் அடைந்தான் என்று பிறகு தெரிந்தது. அந்த செய்தியை கேட்டதும் காயத்ரி சிலையாக நின்று போனாள். அன்றிலிருந்து யாரிடமும் பேசாமல் அமைதியாக தனது அறையிலே இருந்தாள். வீட்டில் மீண்டும் சோகம் சூழ்ந்து கொள்ள சவுந்தர் இடிந்து போனார். ஆனால் சித்ரா காயத்ரியை கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையை தேற்றுவது போல் தேற்றினாள். காயத்ரியும் அவளது அன்பான கவனிப்பில் சற்று தேறினாள். பிள்ளைகளிடம் விளையாடச் செய்ய என பழையபடி அவள் நடமாட ஆரம்பித்தாள். ஒரு வருடம் சென்றது. வீட்டிலே அடைப்பட்டு கிடக்கிறாளே என்று தனது தாய் வீட்டிற்கு காயத்ரி அழைத்துச் சென்றாள் சித்ரா. அந்த கிராமம், அதன் அழகான சூழல் காயத்ரிக்கு மனதில் ஒரு புதிய உற்சாகத்தை தந்தது. இருந்தாலும் அவளது மனது சுரேஷின் நினைவுகளை அவ்வப்போது நினைவுபடுத்தி கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் அவள் மீண்டும் மௌன நிலைக்கே சென்று விடுவாள். அப்பொழுதுதான் சித்ராவின் தம்பி கணேஷிற்கு திருமணம் பேச்செடுக்க கணேஷ் தனக்கு காயத்ரி மிகவும் பிடித்திருக்கிறது என்றும் அவளையே திருமணம் செய்ய தான் ஆசைப்படுவதாகவும் கூற பெரியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி காயத்ரி மனதை மாற்றி இனிதே திருமணம் நடந்தேறியது. ஆனால் திருமணம் முடிந்த நாளிலிருந்து காயத்ரி கணேஷிடமிருந்து விலகியிருந்தாள். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்கள் ஊருக்கு மட்டும் தம்பதிகளாக வாழ்ந்து வந்தனர். கணேஷும் தனது அக்கா நடந்த விஷயங்களை தன்னிடம் ஏற்கனவே கூறியிருந்ததால் காயத்ரியின் மனநிலைமையை அறிந்து அமைதியாகவே இருந்தான். ஆனால் அன்று அவன் பொறுமை எல்லை கடக்கவே சற்று கடுமையாகவே காயத்ரியிடம் பேசிவிட அவளது தனது தாய் வீட்டிற்கு வந்து விட்டாள். பள்ளியில் பிள்ளைகளை விட்டு விட்டு வந்த சித்ரா காயத்ரி காயத்ரி என்று அழைத்து கொண்டு அவள் அறைக்கு வந்தாள். என்ன நீ? காயத்ரி, பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டேன், வா சாப்பிடுவ என்று டைனிங் டேபிளிடம் காயத்ரி அழைத்து சென்றாள். காயத்ரி அமைதியாக வந்து அமர்ந்து கொண்டாள். தனக்கு டிஃபனை பரிமாறிக்கொண்டிருந்த சித்ராவிடம், அண்ணி, நான் எதுக்கு வந்தேன்னு நீங்க கேட்கவே இல்லையே, கணேஷ் போன் பண்ணா என்றாள் சித்ரா. அண்ணி, உங்களுக்கே தெரியும் நான் சுரேஷை மறக்க முடியாம எவ்வளவு வேதனை படுறேன்னு. ஏதோ நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனா என் மனசு உங்க தம்பிய மனப்பூர்வமா ஏத்துக்க தடுக்குது. அவர் நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அவரும் எனக்காக பொறுமையாதான் இருக்காரு. ஆனா என்னாலதான் முடியல. அதுதான் அவர் இன்னைக்கு என்கிட்ட கொஞ்சம் கோபமா பேசினதும் எனக்கு துக்கம் வந்துடுச்சு. என்னால அவரும் கஷ்டப்பட வேண்டான்னு நான் வந்துட்டேன். என்ன பண்ணாலும் என் சுரேஷை என்னால மறக்க முடியல அண்ணி என்று ஓவென அழ ஆரம்பித்தாள்.
சித்ராவின் கைகளை பிடித்து கொண்டு, அண்ணி என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி என்று தேம்பிக் கொண்டே கூறினாள். காயத்ரி, எனக்கு புரியுதுடா உன் மனநிலைமை. சரி விடு, நாம இன்னைக்கு சாயங்காலம் அம்மன் கோவிலுக்கு போலாம் வா. அங்க இன்னைக்கு சிறப்பு பூஜை இருக்கு. அங்க போயிட்டு வந்தா உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்றாள் சித்ரா. இருவரும் அன்று மாலை பிள்ளைகளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றனர். கோவிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்ததால் தரிசனம் முடிக்க 1 மணி நேரம் ஆகியது. அங்கு சுண்டல் பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்கி கொண்டிருந்தார் ஒரு வசதியுள்ள பக்தர். அனைவரும் சென்று வாங்கி கொண்டிருந்தனர். காயத்ரியும் சித்ராவும் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு பிரசாதத்தை வாங்கினர். அங்கிருந்த ஒரு படியில் அனைவரும் அமர இவர்களும் சென்று அமர்ந்து கொண்டனர். அப்பொழுது அங்கு 10 வயது இருக்கும் 2 பிள்ளைகள் கையில் சுண்டலை வாங்கி கொண்டு வருவதை பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. ஏய், இன்னைக்கும் சுண்டல் தான், எப்பவும் சுண்டல் தாண்டி போடுறாங்க, ஸ்வீட் எதுவுமே தரமாட்டாங்களா என ஒரு பெண் கூற, மற்றொரு பெண் உனக்கு வேணானா என்கிட்ட குடு என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே கோவில் குருக்கள் ஏதோ அவசரமாக அங்கே ஓடி வர அந்த பிள்ளைகள் மீது மோதினார். அவர்கள் கையில் இருந்த 2 சுண்டல்களுமே கொட்டிவிட்டது. ஆவலாக அதை அரை மணி நேரம் லைனில் நின்று வாங்கிய அந்த பிஞ்சுகளின் முகங்களை பார்த்த அந்த குருக்கள் மனம் வேதனைப்பட்டது. அடடா, கீழே கொட்டுட்டாமா, கவலைப்படாதீங்கோ, நான் உங்களுக்கு வேற பிரசாதம் தரேன் என்று அவர்களை அழைத்து கொண்டு போய் கருவறையில் இருந்து சாமிக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட கேசரியை அவர்கள் கையில் கொடுத்தார். நெய் வழிய வழிய இருந்த அந்த பிரசாதத்தை வாங்கி வந்த அந்த பிள்ளைகளின் முகத்தில் பிரகாசம் பொங்கியது. அதை எடுத்து வந்து ஆவலாக சாப்பிட்டு கொண்டிருந்தனர். காயத்ரிக்கு அதை பார்த்தது மகிழ்ச்சி பொங்கியது. இதை கவனித்த சித்ரா காயத்ரியை பார்த்து சிரித்தாள். அண்ணி பாத்தீங்களா அந்த பசங்க என்று அவள் சொல்ல வருவதற்குள், பார்த்தேன் காயத்ரி, அங்க நடந்த எல்லாத்தையும் பார்த்தேன். உன் வாழ்க்கையில நடந்தது போலதான் அவங்களுக்கும் கொஞ்ச நேரம் முன்ன ஒரு சம்பவம் நடந்தது என்றாள் சித்ரா சிரித்து கொண்டு. அண்ணி என்ன சொல்றீங்க என்று புரியாமல் தனது அண்ணியை பார்த்தாள் காயத்ரி. ஆமா காயத்ரி, கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்க வாங்கின சுண்டலை ஆவலா அவங்க சாப்பிட போகும்போது அதை அந்த குருக்கள் தட்டி விட்டுட்டாரு. அப்ப நமக்கே கோபம் வந்தது இல்லையா? ஆமா அண்ணி என்றாள் காயத்ரி. அது போலதான் நீ ஆசைப்பட்டு 3 வருஷம் காதலிச்ச உன் சுரேஷ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்ததும் நம்ம எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டோம், கடவுளை திட்டோம். அதே போலதான் அந்த பிள்ளைகளுக்கும் நடந்தது. ஆனா பாரு, அந்த குருக்கள் கருவறையிலிருந்து கடவுளுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்திய பிரசாதத்தையே எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு. அது போலதான் உன் வாழ்க்கையிலயும் ஒண்ணு தவறிடுச்சு. அதுக்காக நீ அதையே நினைச்சிட்டு வேதனைப்பட்டு இருக்கிற. ஆனா கடவுள் அதை விட ஒரு அற்புதமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் அதை தட்டி விட்டு இருக்கலாம் இல்லையா?
காயத்ரி ஏதோ சொல்ல வந்தாள். இரு காயத்ரி, நான் என் தம்பிக்காக பரிஞ்சு பேசுறேன்னு நினைக்காத. அவன் இடத்துல வேற யாராவது இருந்தாலும் அப்படிதான் பேசுவேன். இதோ பாரு காயத்ரி, எல்லார் வாழ்க்கையிலும் இந்த உலகத்துல தினமும் ஏதோ ஒரு மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால மனிதனோட மனசு அப்பப்ப மாறிக்கிட்டே தான் இருக்கும். 10 வருஷம் 15 வருஷம் காதலிச்சு வீட்டுல போராடி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் கூட ஒரே மாசத்துல பிரிஞ்சிடுறாங்க. கல்யாணம் ஆகி ஒன்னா 10 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்தவங்க கூட ஒரு சின்ன விஷயத்துல மனசு வேறுபட்டு பிரிஞ்சிருக்காங்க. நீ அப்படி கூட வருஷ கணக்குல சுரேஷ் கூட வாழல. அப்படி இருக்கும்போது அவன் உன் கூட வருஷ கணக்குல வாழ்க்கையும் நடத்தல. அவனோட ஒரு பாதி என்னன்னே உனக்கு தெரியும் தெரியாது. எல்லாருமே காதலிக்கும் போது ஒத்துமையாதான் இருப்பாங்க. அப்ப அவங்க நல்ல பக்கம் மட்டும்தான் தெரியும். அதுவே வாழ்க்கைன்னு வரும்போது அவங்க அடுத்த பக்கம் என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ இறந்து போன சுரேஷுக்காக வாழ வேண்டிய உன் வாழ்க்கை கெடுத்துக்கிறது என்ன நியாயம் சொல்லு? இதுவே உன் இடத்துல சுரேஷ் இருந்திருந்தா கூட அவன் இந்நேரம் வேற கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா வாழ்ந்திருப்பான். காயத்ரி, வாழ்க்கைன்றது ஒரு அழகான பயணம். அந்த மாதிரிதான் நாம எங்கேயும் தேங்கி நிக்காம போயிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை முழுமடையும். இதை நான் உனக்கு பண்ற அட்வைஸ்னு நினைக்காத, நல்லபடியா வாழ்க்கை அமைச்சிக்க கொடுக்கிற ஒரு ஐடியாவை நினைச்சுக்கோ என்று எழுந்து கொண்டாள் சித்ரா. காயத்ரி அமைதியாக திரும்பி பார்த்தாள். கோவில் மணி அடித்தது. ஒரு வருடம் சென்றது. ஹாஸ்பிட்டலில் வரண்டாவில் போட்டிருந்த பெஞ்சில் சித்ராவும் கார்த்திக்கும் அமர்ந்திருந்தனர். சவுந்தர் சோகமாக கணேஷின் கைகளை பிடித்து கொண்டிருந்தார். ரூம் கதவை திறந்து கொண்டு நர்ஸ் வெளியே வந்ததும் கணேஷை பார்த்து, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, உங்க ஒய்ஃபும் குழந்தையும் நல்லா இருக்காங்க என்று சிரித்து கொண்டே சென்றாள். கணேஷ் ஒரே துள்ளலில் தனது மாமனாரை கட்டி கொண்டான். சித்ரா முகத்தில் சந்தோஷம் பிடிபடவில்லை. அவள் ஓட்டமாக உள்ளே காயத்ரியிடம் ஓடினாள். கார்த்திக் ஸ்வீட் வாங்கி வர மருத்துவமனையில் இருந்த அனைவருக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டாடினர். அனைவரும் குழந்தையை வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் கடவுள் தந்த வாழ்க்கை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.